குரு வணக்கங்கள், வாழ்க வளமுடன். கிரக வலிமை நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம பார்க்கக்கூடிய ராசி மிதுன ராசி. எப்படி இருக்க போகுது? என்னடா வாழ்க்கை, இதுக்கு மேல நமக்கு அடி மேல அடி விழுகணுமா? நொந்து நூடுல்ஸ் ஆகி எல்லா பிரச்சனைகள்ல இருந்தும் தலையில துண்டை போட்டு உக்காந்துட்டு இருப்பீங்க நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க. ஓகே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வருஷம் மட்டும் நமக்கு என்ன செய்ய போகுது அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு இருப்பீங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியோட தான் நான் உட்காந்துட்டு இருக்கேன். பத்தாம் இடத்துல சனி பகவான், அப்போ கர்ம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எத்தனை மிதுன ராசிக்காரர்கள் உங்களுடைய தொழில் முடக்கத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. வருமான ரீதியான பிரச்சனைகளை நிறைய சந்திச்சிருப்பீங்க. கையில காசே இருந்திருக்காது. எல்லா இடத்துலயும் சொல்லுவாங்க, ஓஹோ செம்மையா இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. லாஸ்ட் இயர் கிடையவே கிடையாது. நிறைய மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், வீடு மாற்றங்கள், எல்லா மாற்றத்தையும் சந்திச்சு இதுக்கு மேல நம்ம உயிர் தாண்டா இருக்கு, கொடுக்கறதுக்கு ஒண்ணும் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமையில வந்து உட்காந்துட்டு இருப்பீங்க நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல உங்களுக்கு என்ன நடக்க போகுது? ஸோ இவ்வளோ நாள் ஆட்டி படிச்ச எல்லா கிரகமும் உங்களுக்கு நல்லது செய்யலான்னு வராங்க. யாரு நல்லது செய்வாங்க, யாரு கெட்டது செய்வாங்க? கண்டிப்பா இன்னுமே தொழிலில் வந்து பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. இன்னும் சனி பத்துல தான் இருக்காரு. அப்போ மாட்ரேட்டான ஒரு தொழில் செஞ்சீங்க அப்படின்னா பொழைச்சிக்கலாம். ஓகே, வருமானத்துக்கு என்ன அப்படின்னு நீங்க கேட்பீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல குருவோட டிரான்சிட்டும் இருக்கு, ராகு கேதுவோட டிரான்சிட்டும் இருக்கு. ஸோ இதுல நிறைய நன்மைகள் இருக்கு. அப்போ ரெண்டுல குரு சஞ்சரிக்கும் போது உங்களுக்கு சூப்பரா மணி ஃப்ளோ வந்துடும். குரு அப்படிங்கிறது பெரும் பணம் இல்லையா? அந்த வாழ்வாதாரத்துக்கு உண்டான பணம் அந்த குரு தருவார். கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மிதுன ராசிக்காரங்க நிறைய பேர் கடன்ல மாட்டிருப்பீங்க. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடியிற காலங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சும் கடன்ல நிறைய மாட்டிருப்பீங்க. உங்களுடைய டோட்டல் வருமானமே கட்டாயிருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் இது நடந்திருக்கும். அப்போ இதுல இருந்து எப்படி விடிவு காலம்? ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் எத்தனையோ பரிகாரம் எல்லாம் பண்ணிட்டேன், எத்தனையோ கோயிலுக்கெல்லாம் போயிட்டேன், ஒன்றும் நடக்கல. அப்போ சுயஜாதகத்துல நிறைய சூட்சமங்கள், ரகசியங்கள், அதுக்கான பரிகாரங்கள் இருக்கும். ஸோ புத்திக்காரகனை கொஞ்சம் வலிமைப்படுத்தணும். அப்போ காது கேட்காதவங்களுக்கு இந்த மிஷின் வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யறது, இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரும். சனி பத்துல இருக்காரு இல்லையா? பத்து அப்படிங்கிறது கர்ம காரியங்கள் செய்யக்கூடிய நபர்களுக்கு, அவங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்க வந்து உதவி செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்றேன், உங்களுக்கு சனி நல்லது பண்ணுவார். ஸோ இந்த மாதிரியான காரியங்கள் நீங்க செஞ்சுட்டு வரும்போது மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு விடிவு காலமா இருக்கும்.